HOT WHEELS நிறைய பேர்த்தோட எமோஷன்ஸ்னே சொல்லலாம், 90s கிட்ஸோட எமோஷன்ஸ்னே சொல்லலாம். எங்கிட்ட எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சிட்ருக்கு. நான் என்னென்ன மாடல் வச்சுருக்கேன்னு காட்டுறேன். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் என்னால் கொடுக்க முடியும்.
இந்த டொயோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டொயோட்டா கப் அப்படின்ற ஒரு கார். இது ரெண்டு கார் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஒரே ஒரு பைக் இருக்குங்க. பார்த்தீங்களா, நான் என்னென்னு பார்த்தேன், ஒரே ஒரு பைக் இருக்குது.
ஹமர் சீரியஸாக சொல்கிறேன், இதெல்லாம் செம்மையான ஒரு இதுங்க, ஹெலிகாப்டருங்க. எனக்கு இதெல்லாம் வந்து நான் ஹாட் வீல்ஸில் வருமானு நினச்சி பார்த்ததில்ல, எனக்கு வந்துருச்சு ஒரு ஸ்டாக்கு. நான் சின்னதாக ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். ஏ சி ஃபேமிலி சார், வணக்கம் and welcome back to my channel. So உங்கள் மூலியமாக உங்கள் தயவில் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சோம்ல, start up business, Hot Wheels, original Hot Wheels எல்லாம் சேல் பண்ணுறதா சொன்னேன்ல. ஸோ இந்த தடவை எக்ஸ்க்ளூசிவாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 50 பீஸ் HOT WHEELS வந்து இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஸ்டாக்கு. ஸோ எல்லாருக்குமே நம்ம மற்ற கடைகளை வந்து ப்ரமோஷன் பண்ணி தான் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைமாக என்னோடய பிஸ்னஸையும் நான் வந்து சின்னதாக ப்ரமோட் பண்ணுறேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்காவது HOT WHEELS தேவைப்பட்டால் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 260 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேன். 299 ஃப்ரீ ஷிப்பிங். நிறையா ட்ரெண்டிங் கார்ஸ் இருக்குது. ஸோ இப்போ எல்லாருமே என்ன கேட்குறீங்கன்னா, இதோட ரேட்டே கம்மி தான், எப்படி நான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேங்க. ஷிப்பிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் வருது. நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. ஸோ இது மற்ற வெப்சைட்ஸு மற்ற இன்ஸ்டாகிராமில் விற்கிறத விட எங்கிட்ட கம்மியாக தான் இருக்கும். HOT WHEELS நிறையா பேர்த்தோட எமோஷன்ஸ்னே சொல்லலாம், 90s கிட்ஸோட எமோஷன்ஸ்னே சொல்லலாம். ஸோ இது வந்து நிறையா பேர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் பட்டிருக்கோம். ஆனால் இப்போ கிடைக்க மாட்டேங்குது எல்லா இடத்துலையுமே. எங்கிட்ட எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சிட்ருக்கு. நான் என்னென்ன மாடல் வச்சுருக்கேன்னு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் Video GAMES எல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இது ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். உங்களுக்கு ஹாட் வீல்ஸாக தேவைப்பட்டுச்சுன்னா கீழே ஒரு நம்பர் ஒன்று இருக்குல்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே இந்த ஹாட் வீல்ஸை வந்து நான் கொடுத்து நான் உங்களுக்கு பண்ணி விட்றேன். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் என்னால் கொடுக்க முடியும். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னா ஷிப்பிங் ஒரு 30 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக வரும். ஜஸ்ட்டு 30 ருபீஸ். நீங்கள் ஒரு கார் வாங்கினாலும் 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தா போதும். 10 கார் வாங்கினாலும் 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தா போதும். ஸோ நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். யாருக்காவது தேவைப்பட்டால் அந்த லிங்க்கையும் கொடுக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப பேச வரும்போது நான் let's go.
So cars பார்த்துக்கோங்க, என்னென்ன மாடல்ஸ் வச்சுருக்கேன்னு அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. டோன் டேடி, அதாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரீமியமாக இருக்கிற காருங்க. இது ஒன்று இருக்குது, ஒரே ஒரு கார் தாங்க இருக்குது. இந்த டொயோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டொயோட்டா கப் அப்படின்ற ஒரு கார். இது ரெண்டு கார் நம்மக்கிட்ட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இது ரெண்டு கார் இருக்குது டொயோட்டா கப்பில். பேண்டெக் கஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு கார் இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த காரு. ரெட் கலர் காரு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும். இருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இது இருக்குது நம்மக்கிட்ட ரெண்டு கார் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மசாடா போலீஸுங்கிற காரு, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, இவ்வளோ கார் எனக்கு வந்துருச்சு. 1 2 3 4 5 5 கார் இருக்குங்க மசாடா போலீஸ் காரு. ஸோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கார் 260 ருபீஸ்க்கு நான் கொடுத்துட்றேன். நான் இதில் ரேட்டும் சொல்லிடுறேன், மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ அடுத்து வந்து பஸ் டைப்புங்க. நான் பிரித்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக ஒரு ஒரு டைப்பையும் பிரித்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பஸ் டைப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸுங்க. சரியான வெயிட்டாக இருக்குங்க ஸ்கூல் பஸ்ஸு. இதுவுமே 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அடுத்தது குயிக் பைட் அப்படின்ற ஒரு வண்டிங்க. செம ஸ்டீலில் இருக்குங்க. உள்ளே ஃபுல்லாக ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதான் ஆக்சுவல் மாடலு. இதுவுமே 260 ருபீஸ் கொடுத்துடலாம். டபுள் டக்கர் பஸ்ஸுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதை விட இதை வாங்கி நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தா அதோட உங்களுக்கு டச் அண்ட் ஃபீலே புரியும். இதுவுமே 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கவுலூன் அப்படின்ற ஒரு பஸ்ஸுங்க. ஸோ இதுவுமே செம்ம குவாலிட்டியான பஸ்ஸுங்க இது. ஸோ இதுவுமே ஒரு 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் இன்ஜின் மாதிரி இருக்குது. பட் இது என்னென்னு தெரியல, ஃபயர் இன்ஜின் தான் நினைக்கிறேன். இதுவுமே உங்களுக்கு ஒரு 260 ருபீஸ் கொடுத்துடலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துடலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளானா 30 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தா போதும். அடுத்தது உங்களுக்கு இந்த ஜீப் டைப்பில் இருக்கிற மாடலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் கிரிப் அப்படிங்கிற ஒரு காருங்க. இது ஒன்று இருக்குது, சாரி ரெண்டு இருக்குங்க லிமிட்டட் கிரிப்பில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவர்லேவோட இந்த ஜீப் மாதிரி, இதை ஜூசு மாதிரி இருக்குது. ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட எத்தனை இருக்குது? ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது செவர்லேட்டு. மிச்சம் மூணுமே ஃபோர்டோடதுங்க. இங்கே பார்த்தீங்களா, இது மூணுமே ஃபோர்டோடது. ஸோ இது ஒரு 3 பீஸ் இருக்குது. இதுவுமே நான் உங்களுக்கு இதெல்லாமே 260 ருபீஸுக்கு தான் கொடுக்குறேன். ஒரே ஒரு பைக் இருக்குங்க. பார்த்தீங்களா, நான் என்னென்னு பார்த்தேன், ஒரே ஒரு பைக் இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு 260 ருபீஸ் கொடுத்துடலாம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு வந்த இந்த 24/7 அப்படின்ற ஒரு காரு, இது ஒரு கார் இருக்குது, 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அடுத்தது ஃபார்முலா காருங்க. ஃபார்முலா ஜென் 3 இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 260 ருபீஸ்க்கு மொத்தம் 2 கார் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிஷான் ஸ்கைலைனுங்க. சூப்பர் காருங்க. இது சின்னதாக அழகாக இருக்கும். இந்த பாட்டி சொல்லை தட்டாதேன்னு ஒரு பாட்டு படம் வந்துச்சு இல்லைங்க, அதில் வந்த கார் மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரே ஒரு கார் தான் இருக்குது. இது 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இது கொஞ்சம் ஃபன். இது இங்கே காமிச்சிடுறேங்க. ஃபஸ்ட்டு வோக்ஸ்வேகனோட பஸ்ஸுங்க. ஸோ இது வேன் மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்கும் உள்ளே பார்க்குறதுக்குலாம். இதுவுமே 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அதே மாதிரி பஸ்ஸுங்க ஃபோர்டோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு பஸ்ஸு மாதிரி, சின்ன வேன் மாதிரி. இதுவுமே 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அடுத்து வந்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேப்பிட் ப்ளஸ் அப்படின்ற ஒரு இதுங்க, என்ன கம்பெனிலாம் தெரில. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 260 ருபீஸ் கொடுத்துடலாம். இப்போ நான் காட்ட போகிறதெல்லாம் ஃபன்னியான காசுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்பின் அப்படின்ற ஒரு காரு. ஸோ டயர்லாம் பாருங்கள், இது கார் சின்னதாக இருக்கும், டயர் அதை விட பெருசாக இருக்கும். இதோட மாடலு தான். ஸோ இதுவுமே 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அடுத்த பேட்மேனோடதுங்க.
இந்த மாதிரி இருக்கும் காரு. இது ஒரு 260 ருபீஸ் கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கார் இருக்குங்க. இது என்ன தெரியுமா?
டெவோரா அப்படின்ற ஒரு காரு. இதுவுமே 260 ருபீஸ் கொடுத்துடலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி, ஃபார்முலா கார் மாதிரி தான் இருக்குது. 67 லோட்டஸ் டைப் அப்படின்ற ஒரு காரு. இதுவுமே ஒரு 260 ருபீஸ் கொடுத்துடலாம்.
இது டிராக்டர் மாதிரி இருக்குங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, லுக்காகவும் இருக்குது, டிராக்டர் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் ஸ்டீல் அப்படின்றது. இது ஒரு 260 ருபீஸ் கொடுத்துடலாம்.
இப்போ நான் காட்ட போகிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் HOT WHEELS மாதிரி. இது கொஞ்சம் ப்ரீமியம் HOT WHEELS மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். சீரியஸாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்கள்.
ஹேமருங்க, ஹேமர் சீரியஸாக சொல்கிறேன், இதெல்லாம் செம்மையான ஒரு இதுங்க. ஆக்சுவலாக இது ஜாப்பனீஸ் இதுலேருந்து டேரெக்டாக எடுக்கிற இந்த மெட்டல் அப்படின்ற பிராண்ட்லேருந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 299 கொடுத்துர்லாங்க. Mr camera man பார்த்துட்டு வந்தீங்க நார்மலாக சொன்னீங்கனாலே உங்களுக்கு நான் இதை 280 ருபீஸ் கொடுத்துட்றேன். இன்னொரு மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு கார் வாங்கினீங்கன்னா, அதாவது இந்த 260 ருபீஸ் காரு ஒரு கார் வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துடலாம். இதுவே நீங்கள் இந்த 299 காசு வாங்குறீங்கன்னா ரெண்டு கார் வாங்கினா என்னால் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க முடியும். ஏன்னா என்னால் அதை பேர் பண்ண முடியாது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா
இது வந்து மசாடாவோடதுங்க. மசாடாவோட MX5 சூப்பராக இருக்குங்க. இதுவுமே 299. உங்களுக்கு எல்லாமே ஜாப்பனீஸ்லேருந்து வருதுங்க.
இதெல்லாம் மலேசியன் மேக். இதெல்லாம் ஜாப்பனீஸ் மேக். இந்த இதெல்லாமே
இது கொஞ்சம் எனக்கு காஸ்ட்லியாக தான் வருது எனக்கே, அதனால தான் உங்களுக்கு அந்த ரேட்டு கொடுக்குறேன். எனக்கு ஓப்பனாக சொல்ல போனால் 220 ருபீஸ்க்கு வருதுங்க. இப்போ நான் உங்களுக்கு 299 கொடுக்குறேன். 60 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜே போயிடும், அதனால தான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எகெயின் இதுக்கு பேர் என்னென்னா டோஜ் D100ங்க. சூப்பர் காருங்க இது. டோஜில் நிறைய எல்லா காருமே நல்லா தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா
செகுடு அப்படின்னு ஒரு காருங்க. செமையாக இருக்குங்க. 86. இதுவுமே 299 கொடுத்துடலாம். இது என்ன பார்த்தீங்கன்னா க்ளோரி சேசர் அப்படி காருங்க. இதுவுமே உங்களுக்கு 299 கொடுத்துடலாம். அடுத்த ஒரு தரமான சம்பவம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ரோலின்ங்க. சூப்பராக இருக்குங்க காரு. அதாவது என்னமோ ஒரு பயங்கரமான ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி இருக்குது. இதுவுமே ஒரு 299 கொடுத்துடலாம். பல்லெல்லாம் வச்ச ஒரு காருங்க. இங்கே பாருங்க, பல்லெல்லாம் வச்ச ஒரு காரு. ஹாட் வீலர் அப்படின்ற ஒரு கார் பேரே இப்போ தான் ஹாட் வீலர்னு ஒரு கார் பார்க்குறேன். இதுவுமே உங்களுக்கு 299 கொடுத்துடலாம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா பேண்டெக் ஃபெப்ரோவோட காரு. இதுவுமே 299 கொடுத்துடலாம். அடுத்து வந்து இது பார்த்திங்கன்னா டோஜோட டாட்டுங்க. இதுவுமே உங்களுக்கு 299 கொடுத்துடலாம்.
அடுத்தது ஹெலிகாப்டருங்க. எனக்கு இதெல்லாம் வந்து நான் ஹாட் வீல்ஸில் வருமானு நினச்சி பார்த்ததில்ல, எனக்கு வந்துருச்சு ஒரு ஸ்டாக்கு, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே உங்களுக்கு 299 கொடுத்துட்றேன்.
ஸோ இப்போ இருக்கிற மூணுமே நான் ஹாட் வீல்ஸுங்க. ஸோ இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே நான் ஹாட் வீல்ஸுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மசாடா அட்டென்சா அப்படின்ற ஒரு காருங்க. இது வந்து பிளாஸ்டிக்லாம் கிடையாதுங்க, இதுவுமே ஸ்டீல் தான். ஸோ இந்த கார் ஒன்று இருக்குது. இது உங்களுக்கு 280 ருபீஸ் கொடுத்துட்றேன். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டாவோட A86, டொயோட்டாவோடதுங்க A86. இதுவுமே உங்களுக்கு 280 ருபீஸ் கொடுத்துட்றேன். அடுத்தது ஹோண்டா பிரியோங்க. இதுவுமே உங்களுக்கு 280 ருபீஸ் கொடுத்துட்றேன். இதெல்லாம் ஸ்டீலுங்க. நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள்.
இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன், பயப்படவே வேண்டாம். எல்லாருமே பயப்படுறேன்னா இது இந்திக்காரங்க பண்ண வேலைங்க. எல்லோரும் காசை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு பொருளை அனுப்பாமல் நிறைய இடத்துல பிரச்சனை பண்ணிட்டாங்க போல். எல்லா இடத்துலையும் அப்படி தான் நம்மளையுமே பார்க்குறாங்க அவங்க. ஸோ பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஸோ அடுத்தது நம்ம லைவ் செட்டப்லாம் போட்டிருக்கோம். லைவ் உங்களுக்கு வந்துட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காரோட லைவுமே நம்ம போட்டுடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம மிஸ்டர் கேமராமேனில் இந்த லைவை போட்டு விடலாம், எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கார்ஸ் நிறையா நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். என்ன சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஓப்பனாக சொல்ல போனால் இதில் ஒரு காருக்கு எனக்கு 20 ருபீஸ் 30 ருபீஸ் வச்சு கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுக்குறனால எனக்கு அவ்வளோதான் வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒரு கடை மாதிரியே வைக்கலாம். நிறையா பேர் நிறையா பண்ணிட்டுருக்காங்க. நான் சின்னதாக ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். Thank you mister cameraman சொல்லிட்டு வாங்க. நான் முடிஞ்சது கம்மி பண்ணி தரேன். பாய்.